எதுக்காக உனக்கு ப்ரேயர் பண்ணணும் my child?
ஃபாதரே, நான் நல்லா படிக்கணும். காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும். எங்க அம்மா பிச்சை எடுக்கவும் அந்த தொழிலை விடணும்.
சரிம்மா, உன்னுடைய வேண்டுதல் எல்லாமே கர்த்தரிடம் போகும். கண்ணை மூடி ஒரு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணு. அண்ணே, ஃபாதர் அண்ணே, ஷூ, அமைதி அமைதி. அதை நாங்கள் ஓரமாக நிற்கேன்.
Thank you father, நான் போயிட்டாரே.
God bless you my child.
எம்மாடி, இங்க ஒரு ஃபாதர் நிக்காரு. ஃபாதர், நீங்க ரெட்ட பிறவியா?
ஆமாம் my child, நான் ஃபாதர் ஆயிட்டேன். என் தம்பி பஞ்சாயத்து தலைவர் ஆயிட்டான். இன்னொரு தம்பி பிஸ்னஸ் மேன் ஆயிட்டான்.
எம்மாடி, நான் இப்பதான் வாழ்க்கையில முதல் தடவையா ரெட்டையர்களை பாக்கேன். <laughs>
சர்ச்சில் வச்சு பேசிகிட்டு இருக்கக்கூடாதுமா, சீக்கிரம் போ.
சரி சின்ன ஃபாதரே.
சின்ன ஃபாதரா? நான் ஃபாதரே கிடையாது. ஃபாதர் அண்ணே வணக்கம். தம்பி நல்லா இருக்கியா? ஏதோ இருக்கண்ணே, உங்களை பார்த்தே ஒரு வருஷம் ஆக போத. ஆமாம், இறைப்பணி விஷயமா கொஞ்சம் அலைச்சல் ஆயிட்டு. நீங்கள் வந்து 4 நாள் ஆயிட்டு உங்களை பார்க்கறதுக்கு எனக்கு நேரமே கிடைக்கல, மன்னிச்சிருங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்ன விஷயம் சொல்லு. ஃபாதர் அண்ணே, எனக்கு மனசே சரியில்லை பார்த்துக்கிடுங்க. ஆமாம், காமாட்சி எந்த நேரமும் நிலையா நிற்கா. தெரிஞ்ச விஷயந்தானே தம்பி. சிவா ஒரு பிள்ளைய விரும்பிட்டு இருக்கான். அது நல்லா படித்து கவர்மெண்ட் உத்தியோகத்தில் தான் இருக்குது. இவ சாதி வெறி பிடிச்சி அந்த பிள்ளைய வேண்டாங்க. சிவாவை பார்க்கறதுக்கே முடியலண்ணே. தாடி வச்சு ஆளே ஒரு மாதிரி மெண்டலுக்கு இருக்கு கணக்காயிட்டான். ஓ ஜீசஸ். ஆமாம், என்ன செய்யனே தெரியல. எல்லாரும் சொல்லி பார்த்து அவ கேட்க மாட்டுக்கா. நீங்கள் சொன்னால் மட்டும் என்ன அவ கேட்கவா போறா? கடவுள் வச்சது போல நடக்கட்டும். உங்களை பார்க்க தான் வந்தேன். எல்லாத்துக்கும் ஒரு விடிவு காலம் பிறக்கும். நீ கவலைப்படாம இரு, நான் உனக்காக பிரார்த்திக்கிறேன். சரிண்ணே. அண்ணன் வீட்டுக்கு வருவீங்களா? இல்லை, இங்கே எனக்கு அதிகமான வேலை பளு இருக்கிறதுனால வர முடியாது. சரிண்ணே, உங்களை பார்த்ததே ரொம்ப சந்தோஷம். தம்பி எதுவும் போனுக்குன்னு போடுவானா உங்களுக்கு? அவன்கிட்ட பேசியும் ரொம்ப நாள் ஆச்சு. ஆ, நானும் ரொம்ப நாள் ஆச்சுன்னு பேசி. சரிண்ணே, நான் போயிட்டாரேன். இங்கே உங்கள் வேலையை பாருங்கோ. எதை குறித்தும் கவலைப்படாத தம்பி, கர்த்தர் எல்லாம் பார்த்துக்கொள்வார். நானும் எல்லா சாமியும் கும்பிடுவேண்ணே. எல்லா சாமியும் நமக்கு ஒன்று தான். சரிண்ணே, நான் போயிட்டாரேன். ஆண்டவரே, இவன் மனைவி மனசை மாற்றி நல்ல குணத்தை கொடுங்கள். அதெல்லாம் நடக்காதுண்ணே. தம்பி மிகவும் சோர்ந்து போயிருக்கான் பாவம்.
சை, கிச்சனை கிச்சன் மாதிரியா வச்சிருக்கேன். எப்படித்தான் இருக்கு? ஏன்டா எப்படிதான் அந்த மேனேஜர் சோறு கறி வாங்கி திங்காரோ தெரியல. அவர் என்ன சுத்தமா வச்சிருக்காரு வீட்டை. பேசாம இந்த முனிஸ் பிளேட்டை சொல்லி அவர் வீட்டுக்கே போயிடலான்னு பார்க்கேன். இந்த ஓட்ட உடச்சல் வீட்டில் எத்தனை நாள் தான் காணது தள்ள. அதுவும் வாடகை வேற ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த செவரெல்லாம் பியாந்தி பியாந்திருக்கு. என்னைக்கு மண்டையை உடைக்க போதும் மண்டையில விழுந்து. ஆமா, அவர் வீட்டுக்கு மாறிட வேண்டியதான். இது என்ன நம்ம சொந்த வீடா சென்டிமெண்ட் பார்க்க?
இளிச்சக்கா, ஓ இளிச்சக்கா.
நம்ம nettavalli குரல் மாதிரி இருக்கு, என்னன்னு தெரியலையே. ஏதோ வந்துட்டேன்.
என்ன டீ சொல்லு.
ஏக்கா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்க்கா.
அப்போ உட்காருவோமா?
ஏக்கா, நேற்று என்னாச்சு தெரியுமா? கீதாக்கா மாப்பிள்ளை குடிச்சிட்டு வந்து ஒரே ஆட்டம். பானுமதி முன்னாடி ஒரே அசிங்கமாக போச்சுக்கா. என்னன்னு பார்த்தா அவர் மேலே பெயிண்ட் அடிக்கும்போது விழுந்துட்டாராம். அதனால அவர் என்ன சொல்லுதாரு, இந்த வேலை கஷ்டமாக இருக்குது, என்னால் முடியலை, வைக்கலை, கால் முறிஞ்சி ஒரு மாதிரி வலி எடுக்கு, அதான் நான் குடிக்க வைக்கேன்னு சொல்லி சமாளிக்காரு. அது குடிச்சது மட்டும் இல்லாமல் ரோட்டில் கிடந்து ஒரே ஆட்டம் வேறு, பாட்டில் தலையில் வச்சுக்கிட்டு.
அட கடவுளே, கீதா வாழ்க்கை இப்பதான் கொஞ்சம் நல்லா போயிட்டு இருந்தது, அதுக்குள்ள இப்படியே ஒரு ஏழ்றையா?
ஒருக்க மேனேஜர் சொன்னார் பற்றியெல்லாம், பேங்க்கில் வச்சு நான் அவங்க புருஷனுக்கு ஏதாவது லோன் ஏதாவது என் பேரில் எடுத்தாரேன், கடை கடை ஏதாவது பெட்டி கடை மாதிரி வச்சு கொடுக்கலான்னு சொன்னாங்கல்லாம். அதான் உங்கள்கிட்ட ஞாபகப்படுத்த வந்தேன். ஏதாவது பெட்டி கடை ஏதாவது வச்சு கொடுத்தீங்கன்னா அதில் வர லாபத்தில் அவங்க கெட்டிக்கிடுவாங்கல்ல. ஒரு 2 லட்சமோ 3 லட்சமோ போட்டால் போதும்லாக்கா. அந்த அண்ணன் உட்காந்துக்கிட்டு வரலாம் கடையில். அதுக்கு தான் உங்ககிட்ட ஞாபகப்படுத்த வந்தேன். கீதாக்கா பாவம் என்கிட்ட இதை பற்றி எதுவுமே சொல்லவே இல்லை பார்த்துக்கிடுங்க.
ஐயா ஆமாட்டி, முனிஸ் பிரச்சனையெல்லாம் நான் எல்லாமே மறந்தே போயிட்டேன். சரி இன்னைக்கு அவர் வரட்டும், நான் சொல்லுதேன் சரியா? சொல்லி அவர் பேண்டில் லோன் எடுத்து ஒரு பெட்டி கடை ஒன்று வச்சு கொடுக்க சொல்லுவோம். அதில் வரதை கெட்டிட்டு போட்டோம் மாதம் மாதம்.
ஆமாக்கா, ஏதோ நம்மளால ஏன்டா உதவியே செய்யணும்லாக்கா, அதான் சொல்ல வந்தேன். சரிக்கா, வாரியலா வெளியே போய் பேசுவோம்.
கிச்சனை கொஞ்சம் ஒதுங்க வச்சுட்டு வாரம்டி சரியா? சாயந்தரம் நல்ல காத்தாட உட்காந்து பேசுவோம்.
சரிக்கா சரிக்கா.
இந்த காலேஜ் பேக்க துவைக்கிறதே கிடையாது. என்ன கரியா இருக்கு எப்பா. இதையும் தினமும் தோல்ல போட்டு ஆட்டிக்கிட்டு தானே அலையுதா என் மாவா. சுத்தமே கிடையாது இந்த பிள்ளைகளோட்ட பச்சை. அது மூத்தவ இருக்காளே, மூஞ்சில கிரீமை போடுவா, லிப்ஸ்டிக்கை போடுவா, எல்லாம் வாய்க்கடியே சோறுல அது கிடக்கு இது கிடக்குன்னு 1008 குறை பேசுவா. ஆனா தான் பொருளையும் தண்ணியும் சுத்தமா வைக்கிறது கிடையாது. என்ன பிள்ளைகளோட வச்சை.
ஏக்கோ ஏக்கோ ஏக்கோ.
பாட்டி கீதா உட்காரு.
என்ன காலேஜ் பேக்கோட சண்டை போட்டு கிடைக்கியோ?
இந்த பிள்ளை பேக்க துவைக்க கூட போட மாட்டேங்குமா, கறி கொடுக்கா இருக்கு. இதை வச்சு என்ன செய்யன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அதுல சர்ப்பு போட்டு முக்கினா கூட அந்த கறி போவாத. காலேஜ்ல பேக்க போட்டுட்டு ரோடு பூரா உருளுவாளோ.
ஏங்க அந்த பிள்ளை எப்படி கேவலப்படுத்துவீங்க?
இல்லம்மா, இம்பிட்டு அழுக்கா இருக்காதான் ரோசனை பண்ணிட்டு இருக்கேன். சரி, உன் புருஷன் நேத்துங்க கடந்து ஆடனார, வீட்டுல போய் உறங்கினாரா டீ?
ஆமா, மண்டையில தட்டி படுக்க வச்சு வேற என்ன செய்யக்கா சொல்லுங்க. ஆ, நம்ம நிலைமை இப்படி ஆயிட்ட.
கவலைப்படாத கவலைப்படாத, எல்லாம் சரியாயிரும்.
பாவம் கீதாக்கா, இன்னைக்கு எப்படியாவது இழிச்சக்காவை பார்த்து பேசிடணும்.
ஏக்கா, இந்த பானுமதி ஓவரா போயிட்டு இருக்கா. அதை நானும் நெட்டவள்ளியும் சேர்ந்து அவளுக்கு ஒரு முடிவு பண்ணலான்னு நினைச்சிருக்கோம். நீங்க என் கூட வாரீங்களா எப்படி?
எம்ம சண்டை வம்பு பழி தீக்கிறது பழி வாங்குறது இந்த கதையே வேண்டாம். அவ அவ பேசிட்டு போறாளுவோ. அவ அவ பேசுறதுக்கு கடவுள் தண்டனை கொடுக்க போறாரு அம்பிட்டு தான். நீங்க பேசாம இருங்கட்டி.
கடவுள்லாம் கொடுக்க மாட்டாரு, நம்மளா கொடுத்தாதான் உண்டு. ஏக்கா, இந்த அவ்வை தான் எப்பவுமே இப்படி தான் பேசிக்கிட்டு இருவாங்க, நம்ம போவோம்.
ஆமாட்டி, நீங்க அவளை ஒரு வழி பண்ணணும் வா.
ஏட்டி முட்டை கதை மாதிரி மறுபடியும் எதுவும் வம்பு கம்பு ஆரம்பிச்சு விட்டுறாதேட்டி. அந்த பத்தியா அந்த மண்டக்காசை எப்படி கம்ப கொண்டுட்டு வந்து அடிச்சா எல்லாத்தையும்.
இன்னைக்கு பிளானே அவங்க ரெண்டு பேரையும் தான். மண்டை கசாயமும் இன்னைக்கு பானுமதிக்கு நடக்கிறத மட்டும் பாருங்க.
இவளுக்கு ரெண்டு பேரும் அடங்கவே மாட்டாளோ போலையே. சே, முதல்ல இந்த கறி பேக்கை போய் துவைப்போம்.
ஏட்டி, பானுமதியை போய் ஒரு ஆளும் மண்டை கசாயத்தை போய் ஒரு ஆளும் கூட்டு வரணும். ரெண்டு பேரையும் அந்த குடவுன்ல சந்திக்க வைக்கணும் பத்துக்க. ரெண்டு பேரும் மோரையிலையும் துணியை போட்டு அடி பெருத்து எடுத்துட்டு அப்புறமா அவங்க ரெண்டு பேரும் துணியை எடுத்து பார்த்துட்டு அவன் வந்து இவனை அடிச்சான்னு நினச்சிக்கணும், இவன் வந்து அவளை அடிச்சான்னு நினச்சிக்கணும். அப்புறம் அதுக்கு ரெண்டு அடிச்சுட்டு சாப்பிட்டோம்.
எங்க நம்ம கூப்பிட்டா அவங்க ரெண்டு பேருமே வரமாட்டோக்கா உஷாராயிருவாவோ?
அதுக்கு தான் பிளான் போடணும். நம்ம கூப்பிடக்கூடாது, யாராவது ஒரு ஆளை வர வச்சு கூப்பிட சொல்லணும். இரு, யாராவது ரோட்டில் வராங்களான்னு பார்ப்போம்.
அப்படின்னாலும் அந்த ஆளு நம்ம சொன்னோம் தானே போய் சொல்லும்.
யோசிக்கணும் யோசிக்கணும் யோசிக்கணும். இரு, பானுமதிக்கு ஃபோன் பண்ணி குரலை மாற்றி பேசுகிறேன். எங்க நான் தான் பேசுகிறேன். பக்கத்தில் இருக்கிற குடவுன்ல 1 கிலோ தங்கம் கிடக்கு, வாங்க நம்ம போய் எடுத்துட்டு வந்துருவோம்.
ஹலோ, யாரு? ஹலோ, எந்த குடவுனு? ஹலோ,
ஐயோ தெரியாம ஃபோன் பண்ணிட்டேன், சாரி ராங் நம்பர். இப்போ அடிச்சு பிடிச்சி ஓடி வருவா பாரு தங்க தள்ளதுக்கு. இப்போ இருக்கு பாரு அவளுக்கு.
சரி, மண்டக்காசாயத்தை என்ன பண்ண?
மண்டை கசாயத்துக்கும் சேம் மெத்தடு தான். ஃபோன் அடிச்சு சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு. ஆமாம்.
வாங்க சீக்கிரம் அப்போ குடோனுக்கு போவோம்.
பானோ என்னையோட நீ காணோம்.
யாத்தே, பக்கத்து குடவுன்ல தங்கம் கிடக்காம தங்கம் எவ்வளவு தெரியாம எனக்கு போன் அடிச்சுட்டா. அம்பிட்டி போய் அள்ளிட்டு வந்துருவோம்ல இன்னைக்கு. குடோன் போறோம், தங்கம் இருக்கு மனசுல ஆயி, பணம் இருக்குது பணம் இருக்குது, ஒண்ணு இல்ல ரெண்டு லொய் மனசுல ஆய் போயி,
ஏய் ஏய் நில்லு,
மனசுல ஆய் போயி.
எங்க நீ பாட்டுக்கு கிளம்பிட்டு இருக்க? போ, பாத்திரத்தை கழுவு, துணியெல்லாம் வாஷிங் மிஷினில் போட்டு துவைச்சிருக்கேன். அம்புட்டி மாடியில் கொண்டு காய போட்டுட்டு அந்த வெயிலே நின்று அது காஞ்சதுக்கு அப்புறமா அதை மடிச்சு கொண்டு வந்து அவரவர் பீரோல அடுக்கி வை.
வாயேன், அப்படியே உன்னைய மொட்டை மாடியில கொண்டு காய போடுறேன். நல்ல வெயில காஞ்சிட்டு கட்டிட்டு குடிமி நாயே.
என்ன வாய் ரொம்ப கூடுது, மைனின்னு பார்க்காம ஓவரா பேசிட்டு இருக்க?
உனக்கு எம்பிட்டு திமிரு இருந்தா எனக்கு வேலை வேலையா கொடுப்ப. மாடியில போய் வெயில நிக்கணுமா, துணி காயிற வரைக்கும் நானும் காயணுமாமே. போட்டி, நான் போறேன் ஒரு இடத்துக்கு.
நீ கொஞ்சம் கூட சொல் பேச்சு கேட்காம அடங்காம அலைஞ்சிக்கிட்டு இருக்க. நான் கண்டிப்பா பஞ்சாயத்து தலைவர்கிட்ட சொல்ல தான் போறேன்.
அவரு நரம்ப மாதிரி இருக்காரு, நாலு எலும்பு வச்சுக்கிட்டு போயேன்.
இவ ரொம்ப ஓவரா போறா. பஞ்சாயத்து தலைவர்கிட்ட சொல்லி இவளை நிரந்தரமா அந்த பக்கமே வர விடாம பண்ணணும். ஒரு நாள் வீட்டில் கேமரா ஃபிட் பண்ணதேன், இவ பண்றதை பூரா வீடியோ எடுத்து நான் காட்டுதேன் தலைவர்கிட்ட, ஆதாரத்தோட நிரூபிக்கேன்.
ஏக்கா, நம்ம ஊரில் இருக்கிறது இந்த ஒரே ஒரு குடோன் தான். கண்டிப்பாக அங்கே தான் வருவா. வாங்க நம்ம முதல்ல போய் ஒளிஞ்சுக்கிடுவோம்.
பின்பக்கமா போய் ஒளிஞ்சுக்கிடுவோம் வா.
எப்பே தங்கம் கிடக்கிற குடவுன்னு தான் இருக்கு. இது உள்ள போய் அம்பிட்டு தங்கத்தையும் பறக்கிட்டு ஓடிடுவோம்ல. 1 கிலோ தங்கம்னா சும்மாவா கிடக்கு? ஏன் ஆத்தே, அம்பிட்டி வச்சுக்கிட்டு பணக்காரி ஆயிருவேன். முதல்ல ஒரு பங்களா வீடு ஒண்ணு வாங்குவேன். என்ன ஒண்ணுத்தையும் காணோம், தங்கம் காணோம், தங்கம் என்னது ஒண்ணுத்தையும் காணோம். இந்த டப்பாக்குள்ள எதுவும் போட்டிருப்பாங்களோ? எம்மா எம்பிட்டு டப்பா, அம்பிட்டு டப்பாவும் தங்கம்மா.
எல்லா டப்பாலையும் தாடிட்டேனா தங்கத்தை காணுமே. எனக்கு மிந்தி யாரும் தீட்டு போயிட்டாவளோ? ஐயோ கடவுளே.
ஏக்கா, கரெக்டாக துணியை போய் இது மூஞ்சில் போடுங்க. கரெக்டாக மண்டை கசாயமும் வர்ற நேரம் ரெண்டு வரையும் மூஞ்சில் துணியை போட்டு அடிச்சிருவோம்.
எம்மா எம்மா எம்மா, மூஞ்சி யாரும் மறைக்காவல, மூஞ்சி யாரும் மறைக்காவல.
யாரு யாரு?
நல்லா அட்டி வெளுக்க போகிறவன் இப்போ.
எம்மா எம்மா எம்மா, யாரும் அடிக்காவளே.
ஆ, வலிக்கி வலிக்கி.
ஏய் தைரியமா நான் ஆம்பளை இருந்தா முன்னுக்கு வா. எப்பே அடிச்சு கொள்ளுதாவளே.
ஐயோ வலிக்குது வலிக்குது, விடுங்க.
ஏய் ஏய், வா போவோம் டி.
இன்னும் ரெண்டு அடி அடிக்கலான்னு பார்த்தேனே. சரி வாங்க போவோம் போவோம்.
சை, இது என்ன துணி?
என் மண்ட கசாயம் நீ தான் நீ அடிச்சிருக்க.
இந்த பொம்பளை தான் அடிச்சிட்டு நடிக்குதா? ஏய், எதுக்கு என்ன அடிச்ச?
நான் அடிச்சேனா? என்னை மூஞ்சில துணியை போட்டு அடிச்சிட்டு நடிக்கியோ?
எதுக்கு என் மூஞ்சில துணி வச்சு அடிச்ச?
ஏய், மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்க. நான் ஒண்ணு என்னை தவிர யாருமே இல்லை. எதுக்கு நீ அடிச்ச?
எல்லாரும் தான் சொன்னாவுல, இந்த பொம்பளை ஒரு விளங்காதது, இது கூட சேராதுன்னு. அதே மாதிரியே நீ பண்ணிட்டிய, உன் புத்திய காட்டிட்டிய.
ஏய் நடிக்கியா? அவளுகளெல்லாம் அடிச்சிட்டு இப்ப அவளுகளுக்கு பயந்து போய் என்னைய மாட்டி விட பாக்கியா நீ?
ரெண்டு பேரும் வசமா மாட்டிக்கிட்டாங்க. இவ்வளவு நாளும் குடவுல இருந்த இரும்பு திருடி வித்தது இந்த புருஷனும் பொண்டாட்டியும்.
சை, இவன் என் புருஷனே கிடையாது இந்த வழக்கைய.
பூச்சிக்காலா, இவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சி போலீஸ்ல கொடு.
வாங்கே வாங்கே, போலீஸ் ஸ்டேஷன் வாங்கே.
ஐயா, நாங்க திருடங்க கிடையாதுங்க, வழி தவறி வந்துட்டோம்.
ரெண்டு பேரையும் பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு வா.
உங்க புருஷன் ஒழுங்கா போறாரு, நீங்களும் வந்துருங்க.
சீ, அவன் என் பெருசன் கிடையாது, அப்படி சொல்லாத, அசிங்கமா இருக்கு.
தப்பு பண்ணி மாட்டினோடனே புருஷனே இல்லைங்கயா, வாமா.
மண்டை கசாயம், உன்னை என்ன செய்தேன்னு பாரு. என்னை வசமா நீ மாட்டி விட்டுட்டு அவள்கிட்ட துட்ட வாங்கிட்டியா?
உன் சங்க நெரிச்சிருவேன், ஓடிரு.
ஐ, ஜாலியா இருக்கு, ஜாலியா இருக்கு, பார்க்கறதுக்கு ஜாலியா இருக்கு.
வாயில்லாத பூச்சி மாதிரி இருந்த இந்த மண்டக்காசாயமே இவ்வளோ திமிரு பண்ணுதுன்னா அப்போ இந்த பானுமதி எந்த அளவுக்கு அந்த ஆளை மாற்றிருக்கும்.
இனி மண்டக்காசம் நம்மகிட்ட மூச்சு விட மாட்டான்.